கைதட்டுங்க. ஆட்டம் இணைந்த ஆரம்பம்.
நம்ம ஊர் கபடி நம்ம ஊர் கபடி ஹீரோஸ்.
சமபலம். வெட்டுக்காடு அணியினரும் பிளாக் ரூம் கேர் கட்டிங் அணியினரும் முதலாவது அரையிறுதி ஆட்டம். இரண்டாவது அரையிறுதி ஆட்டம் ராம்குமார் பி இதில் வெற்றி பெறும் அணி. இந்த ஆட்டம் முடிந்தவுடனே முதலாவது அரையிறுதி ஆட்டத்தில் வெட்டுக்காடு அணியினரும் அவர்களை எதிர்த்து பிளாக் ரூம் கேர் கட்டிங் அணியினரும் தங்கள் தயார் வரவும். பாடிய அணியினருக்கு தேர்ட் ரைட். ராம்குமார் ஏ 2 புள்ளிகள். இந்திரசக்தி இந்திரா நகர் வெற்றி புள்ளிக்கான முயற்சியில்.
தம்பி ஒன்று முன்னாடி பின்னாடி அவரை டிஸ்டர்ப் பண்ணாத, அவர் போகும்போது வந்துக்கோ.
வெற்றி புள்ளிகளும் இந்திரசக்தி இந்திரா நகர் வெற்றி புள்ளிக்கான முயற்சியில். ராம்குமார் ஏ அணியினர் 3 புள்ளிகளும் இந்திரசக்தி இந்திரா நகர் வெற்றி புள்ளிக்கான முயற்சியில்.
செய்யும். தேர்ட் ரைட் ராம்குமார் அணி தேர்ட் ரைட். 2 புள்ளி வித்தியாசம். இந்திரசக்தி இந்திரா நகர் 2 புள்ளிகளும் ராம்குமார் ஏ அணியினர் 4 புள்ளிகளும் 2 புள்ளி வித்தியாசம். பாடி அவர் பிடிபட்டார். 2 வெற்றி புள்ளி. டெக்னிக்கல் பாயிண்ட் இந்திரா நகர் அணிக்கு ஒரு டெக்னிக்கல் பாயிண்ட். இந்திரா நகர் 7, ராம்குமார் இந்திரா நகர் 6, ராம்குமார் 5. ராம்குமார் 5, 1 புள்ளி முன்னிலையில் இந்திரா நகர்.
Ramkumar third raid.
Third raid Ramkumar third raid. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி இந்திரா நகர் அணியினருக்கு. சமநிலை 7-7. இடைவேளையின் போது ராம்குமார் அணியினர் 7 புள்ளிகளும் இந்திரசக்தி இந்திரா நகர் 3+2 5 புள்ளிகள் இந்திரசக்தி இந்திரா நகர். ராம்குமார் 7, இந்திரா நகர் 12, 6 புள்ளி வித்தியாசம். 7.
பாடியவர் பிடிபட்ட ஒரு வெற்றி புள்ளி ராம்குமார் ஏ அணியினருக்கு. ராம்குமார் அணியினருக்கு தேர்ட் ரைடு. ராம்குமார் அணியினர் 8 புள்ளிகளும் இந்திரா நகர் 13 புள்ளிகளும். 5 புள்ளி வித்தியாசம் மட்டுமே. மீண்டும் ஒரு புள்ளி சேவகுமா மேடைக்கு வாங்க. மீண்டும் ஒரு ராம்குமார் 9. 3 முத்தான வெற்றி புள்ளிகள். ராம்குமார் 9. 9 புள்ளி வித்தியாசம். இந்திரா நகர் 18, ராம்குமார் 9. முன்னிலையில் இந்திரா நகர். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ராம்குமார் ஏ 9. ராம்குமார் அணியினர் 9 புள்ளிகளும் இந்திரா நகர் 20 புள்ளிகளும். 3 பாயிண்ட் இந்திரா நகர் அணியினருக்கு. முதலாவது செமிஃபைனல் அரையிறுதி ஆட்டத்தில் வெட்டுக்காடு பிளாக் ரூம் 24 புள்ளிகளும் ராம்குமார் 9 புள்ளி. கடைசி 3 நிமிட ஆட்டம். கடைசி 3 நிமிட ஆட்டம்.
இந்திரா நகர் 24, ராம்குமார் ஏ 9. இந்திரா நகர் 26, ராம்குமார் 9.
Third raid Ramkumar. இந்த ஆட்டத்தில் இந்திரா நகர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இருக்கு வாரம் கடை வரைக்கும்.